ஹலோ வியூயர்ஸ், இந்த பதிவில் இப்பொழுது நாம் அனைவரும் ஆர்வத்துடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய தாக்கம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன என்பதை விவரமாக பார்க்க இருக்கிறோம். அதாவது கோச்சாரத்தில் பொதுவாகவே சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சிக்கு எந்த முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதற்கு நிகரான முக்கியத்துவம் இந்த ராகு கேது என்ற இரண்டு கிரகங்களுக்குமே நாம் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு ராசியிலும் கிட்டத்தட்ட 18 மாதங்கள், அதாவது 1.5 வருடம் வரை இருக்கக்கூடிய இந்த ராகு மற்றும் கேது இந்த இரண்டு சாயா கிரகங்கள், அதாவது நிழல் கிரகங்கள், நாம் அலசி ஆராயும் பொழுது ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை என்ற ஒரு சொல்லடையை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். குரு ராகுவின் சேர்க்கை கோச்சாரத்தில் கும்பராசிக்கு வரும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது என்பதை இப்பொழுது விரிவாக காண்போம். சார், மீனராசி ராசியில ராகு, ஏழரை சனி, அதுவும் இப்போ நமக்கு நடு சனி வரப்போகுது என்று சொல்கிறார்கள். தொடர்ச்சியாக பிரச்சனைகளை சந்தித்து கொண்டுதான் இருக்கிறோம். ஒரு கடனை அதை அடைப்பதற்கு இன்னொரு கடன், ஏராளமான பணத்தை முதலீடு செய்து விட்டோம், ரிட்டர்ன்ஸ் வரவில்லை, குழந்தைகளை படிப்பதற்கு வெளிநாட்டுக்கு அனுப்பிவிட்டோம், படித்து முடித்த பிறகு சான்றிதழ்கள் செல்லாது அப்படின்னு சொல்றாங்க. இதற்காக நாங்கள் எங்களது சொத்தை எங்களது வீட்டை அடமானம் வைத்து விட்டோம், வாய்ப்புகள் வரவில்லை, எனது வாழ்க்கை துணைவர் ஏதோ ஒரு வருமானத்தை கொண்டு வந்தார், இப்பொழுது அவரும் ஒன்றும் இல்லாமல் முடங்கி கிடக்கிறார், மொத்த குடும்ப சுமை என்பது என்மேல்தான் இருக்கிறது, வெந்து தணிந்தது காடுன்னு சொல்றாங்க, ஆனா எங்களுக்கு மட்டும் வெந்துகிட்டே தான் இருக்கு, எதுவுமே நடக்கவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு முதலில் விரய சனி என்பது விடுகிறது. சனி பகவான் ராசிக்கு வருவதன் மூலம் நமக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயம் என்பது டோட்டலா நமக்கு விடுகிறது. ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது என்பவர் இனி 6ஆம் இடத்துக்கு வர இருக்கிறார். 3ஆம் இடத்தில் இருந்த குரு, வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு என்பவர் 4ஆம் வீட்டுக்கு செல்ல இருக்கிறார். இதனை அர்த்தாஷ்டம குரு என்கிறார்கள். 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு நமக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதனால் நமக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஓரளவுக்கு அபிவிருத்தி என்பது ஏற்படும். இனி 12ஆம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இதனைத்தான் அயன சயன போகஸ்தானம் என்று சொல்வதுண்டு. 12ஆம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர் குருவின் பார்வையில் வந்து அமர்வதனால் வெளிநாட்டு தொடர்பில் நிறைய வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். அதில் தேவையான நல்ல வாய்ப்புகளை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள்.
12ஆம் பாவத்தில் ராகு பகவான் வந்து அமர்ந்த பிறகு வெளிநாட்டு தொடர்பில் ஏராளமான வாய்ப்புகள் என்பது நமக்கு கிடைக்கும். அதில் தேவையான நல்ல வாய்ப்புகளை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். மேலும் இங்கு ராகு பகவான் முதலில் குருவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது வெளிநாட்டில் முடக்கமாகி இருக்கக்கூடிய விஷயங்கள், அங்கு சட்ட சிக்கலில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அனுகூலமான பலன்களை கொடுப்பதற்கு தயாராக மாறிவிடும். பிறகு ராகு பகவான் சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுதும் நமக்கு நிறைய புதிய வாய்ப்புகள் என்பது ஏற்படும். பிறகு ராகு பகவான் செவ்வாயின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நமது இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அபிவிருத்தி என்பது ஏற்படுவது மட்டுமல்லாமல் மேலும் நமக்கு பாக்கியங்கள் ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை என்பது நமக்கு அனுகூலமாக வரும். இரவு நேரத்தில் நாம் நம்மை மேலும் குழப்பிக் கொள்ளாமல் இரவு நேரத்தில் புதிதாக வரக்கூடிய சந்தேகங்களுக்கு வேக வேகமாக முடிவெடுக்காமல் கொஞ்சம் காலம் தாமதித்து முடிவெடுப்பது நமக்கு புத்திசாலித்தனம். மறுபக்கத்தில் ஆறாம் பாவத்தில் இவர்களுக்கு கேது பகவான் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இந்த ஆறாம் இடத்தில் நமக்கு பலவிதமான வெற்றிகளையும் வாய்ப்புகளையும் கொடுப்பதற்கு கேது பகவான் தயாராக இருக்கிறார். அதாவது குடும்பத்தில் உறவினர்களுக்குள் சண்டை, வம்பு, வழக்கு என்பது ஏற்பட்டு இது நாள் வரை நாங்கள் பிரச்சனைகளில் தவித்தோம் என்று சொல்லக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு கேது என்பவர் முதலில் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுப்பார். அது லீகல் ப்ராப்ளமாக இருந்தாலும், வேலை வாய்ப்பாக இருந்தாலும், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஒரு பேமெண்ட் வர வேண்டியது அல்லது பண வரவு வர வேண்டியது, வேலை வாய்ப்பு வர வேண்டியது போன்ற அனைத்து விஷயங்களிலும் அனுகூலமான பலன்களை இவர்கள் பெற முடியும். பிறகு சுக்கிரனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது ஆறாம் பாவத்தின் அதிபதியின் நட்சத்திரம் எட்டாம் பாவத்தின் அதிபதியின் நட்சத்திரம் ஆறாம் பாவத்தில் இருப்பதனால் அந்த 6-8 தொடர்பு என்பது இவர்கள் எதிர்பார்க்காத திடீர் ராஜயோகத்தையும் விபரீதமான ராஜயோகத்தையும் இவர்களுக்கு ஏற்படுத்தும். பலவிதமான கடன்களை இவர்கள் அடைக்க முடியும். மேலும் மேலும் அபிவிருத்தியை எதிர்பார்த்து காத்திருக்க முடியும். குறிப்பாக இடத்தை விற்று, சொத்துக்களை விற்று லாபம் பெற்று வேறு ஒரு நல்ல திருப்திகரமான இடத்தை வாங்க முடியும். ஆறாம் பாவத்தில் சொந்த நட்சத்திரத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் இவர்களுக்கு நிறைய புதிய வாய்ப்புகள், அது வேலை வாய்ப்பாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் வரும். அதாவது நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வேலையில் நல்ல மாற்றம், உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு என்பது ஏற்படும். நம்ம படித்த படிப்புக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நம்மளுடைய ஹார்டு ஒர்க்குக்கு ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். நிறைய வாய்ப்புகளை இந்த ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது என்பவர் இவர்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் பாவத்திற்கு குரு பார்வை என்பது ஏற்படுகிறது. 12ஆம் பாவத்தில் ராகு பகவான் இருந்தாலும் அவரும் குரு பார்வையில் குரு சண்டாள யோகமாக நமக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இந்த காலகட்டத்தை நீங்கள் பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. உங்களுக்கு பரிகாரம் என்று வரும் பொழுது 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய இந்த ராகு என்ற கிரகத்திற்கு மட்டும் செவ்வாய், ஞாயிறு, வெள்ளிக்கிழமைகளில் தொடர்ச்சியாக ராகு காலங்களில் துர்க்கையை வழிபடுவதன் மூலம் இதன் கெடுதலான பலன்களை குறைத்துக் கொள்ளலாம். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.